என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறை வணக்கத்துடன், இனிய காலை வணக்கத்துடன் ஹனுமனின் பரிபூர்ண அனுக்கிரக ஆசீர்வாதம் கிடைக்க ராமநாமத்தின் பெருமையை சொல்லுவோம். சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை முடித்து சொல்லப்படும். மனோஜவஸ்தீர்த்தகரோ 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 வசுரேதா வசுப்பிரதகம் வசுரேதா வசுப்பிரதகம் வசுரேதா வசுப்பிரதகம் மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுதேவா வசுதேவா வசுப்பிரதக மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுரேதா வசுப்பிரதக மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுரேதா வசுப்பிரதக மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுதேவாம் வசுரேதா வசுப்பிரதக மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுரேதா வசுப்பிரதக வசப்பிரதோ வாசுதேவோ வசப்பிரதோ வாசுதேவோ வசப்பிரதோ வாசுதேவோ வசுர் வசுமனா ஹவிஹி வசுர் வசுமனா ஹவிஹி வசுர் வசுமனா ஹவிஹி வசப்பிரதோ வாசுதேவோ வசுர் வசுமனா ஹவிஹி வசப்பிரதோ வாசுதேவோ வசுர் வசுமனா ஹவிஹி வசப்பிரதோ வாசுதேவோ வசுர் வசுமனா ஹவிஹி மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுரேதா வசுப்பிரதக வசப்பிரதோ வாசுதேவோ வசுர் வசுமனா ஹவிஹி மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுரேதா வசுப்பிரதக வசப்பிரதோ வாசுதேவோ வசுர் வசுமனா ஹவிஹி மனோஜவஸ்தீர்த்தகரோ வசுரேதா வசுப்பிரதக வசப்பிரதோ வாசுதேவோ வசுர் வசுமனா ஹவிஹி. முன்னாடி சஹஸ்ரநாமத்தை எம்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்துடன் சொல்லி முடிச்சாச்சு. டெய்லி சொல்லிட்டு யார் இவ்வளோ சொல்கிறா என்ன பண்ணுறான்றத ஒருத்தர் கூட போடுறதில்ல, லைக்கும் போடுறதில்ல, கமெண்ட்டும் போடுறதில்ல. இறைவனுடைய ஆக்கியனால நான் சொல்லிட்டு இருக்கேன் தவிர, நான் யுக தர்மம் இது. நல்லது கேட்க முடியாது, நல்லது பார்க்க முடியாது. நல்லதுக்கு நல்லதுன்னு சொல்லி சந்தோஷம் சொல்லி லைக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் அதர்மம் மூணு கால் தர்மம் ஒரு கால் நிற்கிறது. நாகரிக வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, நாகரிகத்தை அநாகரிகம் இப்படி போயின்னு இருக்கும். அதனால் பார்க்குற ஆளாவது அட்லீஸ்ட்டு பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட்டு லைக் போடலாம். பணத்துக்காக காசுக்காக இல்லவே இல்லை. நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும். Ramanujar kurathalvar சொல்லக்கூடிய யூடியூபு உலகமெல்லாம் தெரியும். அதுக்காக ஆசீர்வாதம் ராமநாமம்.
பலமுறை சொல்லியிருக்கேன், ராமநாமத்தை சொன்னாலே ஹனுமன் மட்டும் வர்றதில்லை, பிரம்மாவும் சரஸ்வதியும் வந்துடுறா, சிவனும் பார்வதி வந்துடுறா, லக்ஷ்மி நாராயணனும் வந்துடுறா. இந்த காக்கல் படைத்தல் அழித்தல் மாதிரி ரட்சிக்கக்கூடியவனும் காக்கக்கூடியவனும் துஷ்டர்களை வதம் செய்வனுமாக எல்லா தெய்வங்களும் வந்திருக்குச்சே. இந்த ராமநாமம் ரொம்ப விசேஷமான, எல்லோராலும் எளிதாக சொல்லக்கூடிய, மனதில் நிற்கக்கூடிய, ஜபிக்கக்கூடிய நாமம். ஏன்னா இந்த ஹனுமான் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் எல்லா இடத்துலையும் இருப்பார். சைவ வைஷ்ணவம் பேதம் இல்லாமல் நம்ம இந்து மதம் இருக்குன்னா அது ஆஞ்சநேயர் ஒரு சாட்சி. சிவா விஷ்ணு கோவில் என்று சொல்லக்கூடிய சிவாலயங்களும் வைஷ்ணவ ஆலயங்களும் ஹனுமான் இருப்பார். ஏன்னா அவருடைய ருத்ர அம்சம். நம சிவாயில் ரெண்டாயிரத்தும் நாராயணில் ரெண்டாயிரத்தும் போட்டால் ராம. அந்த ராமநாமமே ஹனுமனே ராமநாமம் நம்மளுக்கு கொடுத்து ராமருக்கு ஜெயத்தை ஏற்படுத்தி கொடுத்து ராமாயண காவியம் இன்றைக்கி நிற்கிறது. ராமாயண காவியம் இந்த பூமியில் சூரிய சந்தா உள்ளவரை இருக்கும்ன்றது காரணமே ஹனுமன் தான். ஏன்னா சிரஞ்சீவியாக இருந்து கலியுகத்தில் கலிபுருஷன்ட்ட மக்களை காப்பாற்றணும், காத்து ரட்சிக்கணுன்றதுக்காகவே கலியுகத்தில் இந்த ஆன்மீக பூமியில் இருந்து நம்மளையெல்லாம் காத்து ரட்சிக்கிறான் ஹனுமான். அப்பேற்பட்ட நாமத்தை நம்மளும் சொல்லுவோம், 4 பேரையும் சொல்ல வைப்போம். யார் யார் இந்த ஸ்ரீராம் எழுதாதவா, ராமநாமத்தை சொல்லாதவா, அவளுக்கும் சில்ல பணிவான வேண்டுகோள். இந்த விஜயதசமியில் இருந்தாவது விஜயி பவான்னு ராமஜெயன் எழுதுங்கோ. அதுக்குன்னு நிறைய இந்து மதத்தை சேர்ந்த நரக்கட்டளையில் புக்கெல்லாம் கொடுத்து அதை ராமஸ்தூபி, கோடி ராமஸ்தூபி கட்டி இது மாதிரி நிறைய பண்ணிருக்கா. அதனால் அதை அவள்கிட்ட வாங்கி எழுதும். ஏன்னா எவ்வளோக்கு ஒரு பூமியில் ராமநாமம் ஒலிக்கிறதோ, ராம ஜெயம் ராம ஜெயம்னு எழுந்தே இருக்குமோ, அவ்வளோக்குளவோ இந்த பூமிக்கு நல்லது நடக்கும். இயற்கை சீற்றம், இயற்கையால் தொல்லை, இயற்கையால் ஆபத்து இல்லாமல் நாம் ரட்சிக்கப்பட்டு காப்பாற்றப்படுவோம். அதற்கு ஹனுமனே அது ஒரு உன்னதமான, எல்லோருடைய மனதில் நிற்கக்கூடியவன் ஹனுமான். எல்லோருடைய வாழ்க்கையும் தெளிவாக வாழ வைப்பவன் ஹனுமான். எல்லாருக்காகவே தன்னை தியாகம் செய்தவன் ஹனுமான். ராமகாவியம் முடிஞ்சாலும் பக்தர்களை காக்கணும், அந்த காருண்யம் இறக்க குணம் பாருங்க. ஏன்னா ராமனோட இருந்தான்ல, இந்த ராமனுடைய இறக்க குணம் அப்படியே ஹனுமனுக்கு வந்துடுத்து. அதே சமயத்தில் துஷ்டர்கள் தவறு உறுதியான தண்டனை. ஏன்னா ராமன் சத்தியவான், ராமன் தர்மவான், ராமன்னா அழகு. அதே அழகு ஹனுமனுக்கு இருக்குது. சுந்தரம், சுந்தரகாண்டமே ஹனுமனை பற்றி சொல்கிறது. அப்பேற்பட்ட உன்னதமான தெய்வம் ஹனுமான். அப்படியே உன்னதமான சத்தியமான நாமம் ராமன் நாமம்.
பெரியவாள்லாம் சாஸ்திரம் என்ன சொன்னால் 60,000 பிறவி கடந்து புண்ணியம் செஞ்சிருந்தால் தான் ராமநாமத்தை சொல்ல முடியுன்றா. நம்ம ஒரு வாட்டி சொன்னாலே புண்ணியன்ற மாதிரி தான் ராமன் நம்மள்கிட்ட இருக்கான். ஹனுமன் சொல்கிறா. நம்மளாம் 60,000 பிறவி கடந்து வந்திருக்கோம். அதனால தான் ராமநாமத்தை சொல்கிறோம். ராமநாமத்தை காதால் கேட்க முடியுது. அது உலகம் ஃபுல்லாகவும் ஊர் ஃபுல்லாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் நூக்கன் கார்னர்லையும் ராமன் நாம் அப்படியே வைப்ரேஷன் ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தொல்லை வராது, தோஷம் வராது, குறை வராது, ரோகம் வராது. அப்பேற்பட்ட உன்னதமான தெய்வம் ஹனுமான். அவருடைய நட்சத்திரம் இன்றைக்கி. அதே மாதிரி திருமலையில் இன்றைக்கி ஹனுமந்த வாகனம் எவ்வளோ அற்புதமாக தெய்வம் அவனுக்கு நடத்தி கொடுக்குது பாருங்க. எம்பெருமான் நம்பி இன்றைக்கி எம்பெருமான் அவனுடைய தோளில் உட்காந்து எப்படி ராம காவியத்தும் போது ராமாயணத்தும் போது ராமன் போர் படித்த ராம லக்ஷ்மணன் தோளில் தூக்கினானோ அதே மாதிரி இன்றைக்கி திருமலையில் பிரம்மோற்சவத்தில் இன்றைக்கி காலையில் ஹனுமந்த வாகனம் அவருடைய நட்சத்திரத்திலே வருது. எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கு அந்த பூமி, நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அதை பார்க்குறதுக்கு. பார்ப்போம், பயனடைவோம், ராமநாமத்தை சொல்வோம், ராம ஜெயத்தை எழுதுவோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.